ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தவ காலத்தில் எங்கள் அன்பிய மக்கள் இணைந்து 14 கோயில்களுக்கு சென்று சிலுவை பாதை சொல்லலான்னு இருக்கிறோம்.
முதல் நிலை, இயேசு மரண தீர்ப்பு ஏற்படுகின்றார். இயேசு இரட்சகரே, நீர் குற்றமற்றவராக இருந்த போதிலும் சிலுவை மரணத்திற்கு தீர்ப்பிடப்பட்டீர். மற்றவர்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டு ஏளனம் செய்யும் போதும் குற்றவாளியாய் தீர்ப்பிடப்படும் போதும் உம்மை போல் அனைத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்கும் மனநிலையை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
கோவை வீரபாண்டி பிரிவில் இருக்கிற இடைவிடா சகாய மாதா ஆலயம் தான் எங்கள் ஆலயம். இங்கேருந்து காலையில் 5 மணிக்கு திருப்பலி முடிஞ்சதும் முதல் ஸ்தலத்தை சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். அடுத்ததாக காரமடையில் இருக்க மரிய மகதலேனா ஆலயத்துக்கு போய் இரண்டாவது ஸ்தலம் சொன்னோம்.
இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகிறோம். அதை நின்றாலும் பாரமாய் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்று கூறிய இயேசுவே, என்னுடைய துன்பங்களும் துயரங்களும் ஆகிய சிலுவையை சுமந்து கொண்டு உம்முடைய இரத்தம் பதித்த பாத சுவடுகளை நானும் பின்தொடர்கிறேன். எனக்கு வரும் சோதனைகளையும் வேதனைகளையெல்லாம் குறை கூறாமல் அன்புடன் ஏற்று வாழும் மனநிலையை எனக்கு தந்தருளும். ஆமென்.
அடுத்ததாக மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற அன்னை வேளாங்கண்ணி கெபியில் மூன்றாவது ஸ்தலம் சொல்லுவதற்காக போனோம்.
அப்படின்னு வந்து ஏன் தைச்சு போட்டுங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் சொல்கிறார். அப்போது ஒரு குருவானவர் சொல்கிறாராம், சாதாரண சட்டையை கூட கிழிந்திருந்தால் நம்ம தைச்சு ஒரு
அடுத்ததாக மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற புனித அந்தோனியார் கோயிலுக்கு போய் நாலாவது ஸ்தலம் சொன்னோம். விடியற்காலை 7 மணிக்கே நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் மொத்தம் 22 பேர் இந்த திருப்பயணத்துக்காக போனோம். ஒவ்வொரு கோயிலுமே ஒவ்வொரு விதமாக அழகாக இருந்துச்சு. அடுத்ததாக பிளாக் தண்டர் தாண்டினதும் புனித சூசையப்பர் தியான இல்லம் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு சின்ன சர்ச்சும் இருக்குது. அங்கே தான் போய் நாங்கள் அஞ்சாவது ஸ்தலம் சொன்னோம். குருக்களுக்கான இந்த தியான இல்லம் தோப்புகளுக்கு நடுவில் பச்சை பசேல்னு இயற்கை வளம் சூழ அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஐந்தாம் நிலை, இயேசுவின் சிலுவையை சுமக்க சீமோன். கருணை கடலாகிய இயேசுவே, இந்த நிலையில்
தியான இல்லத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஊட்டி ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு. ட்ரெயினுனா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாரும் அதையும் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்ததாக ஊட்டி மலைப்பாதையில் எங்கள் பயணம் தொடங்குச்சு. எத்தனை தடவை நம்ம ஊட்டிக்கு போயிருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் இந்த மலை ஏறும்போது நம்மளுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்காம இருக்காது. குறுகலான ரோடுகள், கொண்டை ஊசி வளைவுகள், ஆபத்தான பள்ளத்தாக்குகள், மலையை ஒட்டி போகிற குளிர்ந்த மேகங்கள், தேயிலை தோட்டங்கள், இன்னும் பல இயற்கை காட்சிகளை பார்த்து ரசித்தபடியே ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரித்து பேசி மகிழ்ந்து இனிமையாக எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். நேத்திக்கு சாயங்காலம் ஊட்டியிலையும் கோயம்புத்தூர்லேயும் இடியுடன் கூடிய நல்ல மழை பெஞ்சுது. அதனால் நல்ல பசுமையாக இருந்துச்சு.
மலைப்பாதையில் ஒரு வியூ பாயிண்ட்டில் வண்டியை நிறுத்திட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காக எல்லாரும் ரெடியானோம். விடியற் காலையிலேயே எந்திரிச்சு கிளம்புனதுனால எல்லாத்துக்கும் நல்லா பசியாயிருச்சு. சூடான இட்லியும் சட்னி சாம்பாரும் தயார் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். அதை உட்காந்து எல்லாரும் ரசித்தபடி சாப்பிட்டோம், வயிறார சாப்பிட்டோம். இப்போ நம்ம குன்னூருக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. வரிசையாக அங்கே மரங்கள் நிற்கிற இந்த இடத்த நிறைய படத்தில் பாடல்களில் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அந்த இடம்தான் இது. அடுத்ததாக நாங்கள் குன்னூரில் இருக்கிற புனித அந்தோனியார் கோயிலுக்கு ஆறாவது ஸ்தலம் சொல்கிறதுக்காக போயிட்டுருக்குறோம். கோயிலை சுற்றி இருக்கிற இதெல்லாமே கல்லறைகள் தான். இப்போ நம்ம குன்னூரில் இருக்கிற மிலிட்ரி பேஸ் வழியாக போயிட்டுருக்குறோம்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். சிலுவை பயணத்தின் போது சுற்றிலும் உள்ளவர்களால் ஏளனம் செய்யப்பட்ட இயேசுவே, தந்தை எனக்கு கொடுத்த துன்பக் கிண்ணத்தில் நான் குடிக்காதிருப்பேனோ? தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே இவ்வுலகத்திற்கு வந்தேன் என்றுரைத்த இயேசுவே, நீர் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகளால் தளர்ந்து விழுந்து எழுந்து நிற்க முடியாமல் தடுமாறும் போது உம்முடைய திருக்கரத்தை நீட்டி எங்களுக்கு உதவி புரிந்தருளும்.
குன்னூர் வெலிங்டனில் இருக்கிற புனித சூசையப்பர் ஆலயத்தில் ஏழாம் ஸ்தலம் சொன்னோம். கரெக்டாக நாங்கள் போகவும் மாஸ் முடிஞ்சு டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கேயே எங்கள் டீ ஸ்நாக்ஸ்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அடுத்த ஸ்தலத்துக்கு கிளம்புனோம்.
அடுத்ததாக பாய்ஸ் கம்பெனி கிட்ட இருக்கிற புனித ஆரோக்கிய மாதா ஆலயத்துக்கு போய் அங்கே நாங்கள் எட்டாம் ஸ்தலம் சொன்னோம்.
எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மக்களிற்கு ஆறுதல் சொல்கிறார். வேதனையையும் மனவேதனையையும் மறந்து எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் அளித்தீர். மெல்லியவர்களின் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் துன்ப நேரங்களில்
அடுத்ததாக ஊட்டி மேச்சேரியில் இருக்கிற செயின்ட் மேரிஸ் சர்ச்சுக்கு போய் அங்கே நாங்கள் ஒன்பதாவது ஸ்தலம் சொன்னோம்.
இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். எதிரிகளின் கொடூர செயல்களால் பாடுகள் பட்டு இரத்தமெல்லாம் சிந்தி உடல் தளர்ந்து.
சிலுவை பாதை சொல்லி முடிஞ்சதும் கோயிலுக்குள்ளே போய் ப்ரேயர் பண்ணிட்டு வரலான்னு உள்ளே போனோம். உள்ளே தியானம் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் அங்கே இருக்கிற மக்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கூப்பிட்டு அங்கே இருக்கிற படத்தை போய் பாருங்கன்னு சொன்னார்.
சகல இருதயங்களுக்கும் எஜமானன் ஆம் ஆண்டவா, உமக்கு இஷ்டம் போல அவர்களை படிப்படியாக விலக்கி
அங்கே போய் பார்த்தா இரக்கத்தின் மாதாவுடைய படத்தை வச்சுருந்தாங்க.
உன் கோரிக்கையை வேலைகளிலிருந்து அவர்களை விடுவிக்க கற்றுக்கொள்கிறார்கள்.
இந்த படம் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட படம். அதுக்கு பக்கத்துலேயே மாதா காட்சி கொடுத்த குவாதலூப்பிலிருந்து கொண்டு வந்த புனித கல்லையும் பார்வைக்கு வச்சுருந்தாங்க.
ஆண்டவரே, உனக்கு இல்லாத கவலை, காரணமில்லாமல் பயம், சில விசை உன் இதய.
அடுத்ததாக ஊட்டி ஃபிங்கர் போஸ்டில் இருக்கிற குழந்தை தெரசா ஆலயத்துக்கு போய் நாங்கள் 10ஆம் ஸ்தலம் சொன்னோம்.
10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகள் உரியப்படுகின்றன. என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள், என் உடை மீது சீட்டு போட்டார்கள் என்று எழுதியுள்ள மறைநூல் வாக்கு நிறைவேறியது. இரத்தத்தால் ஒட்டியிருந்த ஆடைகளை.
11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். எங்கள் உலக இரட்சகரே, அன்பின் புதிய தூதுவராய் வந்து உலகை உம்மையே உலகம் சிலுவையில் அறைந்தது. உலகத்தை சார்ந்தவராய் இல்லாததால் உலகம் உம்மை எதிர்த்தது. எஜமானரை விட வேலைக்காரன் பெரியவன் இல்லை என்று மொழிந்தீரே. பிறரால் நாங்கள் துன்பப்படும்போது உம்மை போல் அமைதியுடன் ஏற்றுக்கொண்டு அவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்க எமக்கு வரமருளும்.
அடுத்ததாக ஊட்டி காந்தலில் இருக்கிற குருசடிக்கு போய் 11வது ஸ்தலம் சொன்னோம். அதுக்கப்புறம் அங்கேயே ரொம்ப நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா இங்கே சுற்றி பார்க்குறக்கு நிறைய இருக்குது.
கோயிலுக்கு அருகிலேயே குகை கோயில் மாதிரி ஒரு அமைப்பு செஞ்சுருக்கிறாங்க. கோயிலுக்கு உள்ளே இருந்தும் இந்த குகை கோயிலுக்கு வரலாம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் இல்லையா, அந்த ஒரிஜினல் சிலுவையிலேருந்து ஒரு பீஸ் கொண்டு வந்து இந்த சிலுவையில் வச்சுருக்கிறாங்க. அதனால் இது ரொம்ப ஸ்பெஷலான சிலுவை. அதே போல் உயிரிழந்த இயேசுவின் மேலே போத்தப்பட்ட துணியை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது இயேசுனுடைய கண்கள் லேசாக திறந்திருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த ஆலயத்தினுடைய முதல் குருவனுடைய படமும் அவர் உபயோகப்படுத்திய பொருட்களும் காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. ஆலயத்துக்கு வெளியில் பல்வேறு மாதா சுருவங்களையும் அழகாக காட்சிப்படுத்தி கார்டன் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
இங்கே குருசடியிலே நாங்கள் கொண்டு போயிருந்த மதிய உணவையும் சாப்பிட்டுட்டோம். லெமன் ரைஸ், புளி ரைஸ், ஊறுகாய், துவையல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுவும் நல்லா அலைஞ்சதில் நல்லா பசியானதுனால எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அடுத்ததாக ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன் பக்கத்தில் இருக்கிற திருஇருதய ஆண்டவர் கோவிலுக்கு போய் 12வது ஸ்தலம் சொன்னோம். இந்த கோயிலில் தான் சிவாஜி கணேசன் நடித்த வெள்ளை ரோஜா பட ஷூட்டிங் நடந்துச்சு.
12வது ஸ்தலம், இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். தெய்வீக இரட்சகர்.
அடுத்ததாக ஊட்டி சேரிங் கிராஸ் பக்கத்தில் இருக்கிற செயின்ட் ஆண்டனிஸ் சர்ச்சுக்கு போய் அங்கே நாங்கள் 13வது ஸ்தலம் சொன்னோம்.
மரியன்னையின் மடியில் கிடத்தப்படுகிறது. மிகுந்த வியாகுலம் அடைந்த மாதாவே, உம்முடைய அருமை மகன் உமது மடியிலிருந்து மௌனமான மொழியில் நான் செல்கின்றேன்.
கடைசியாக கோத்தகிரியில் இருக்கிற புனித ஆரோக்கிய மாதா ஆலயத்தில் வந்து 14வது ஸ்தலத்தை சொல்லி எங்கள் சிலுவை பாதையை நிறைவு செஞ்சோம்.
இயேசுவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகிறோம்.
கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
14ஆம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகின்றார். என் ஆன்மாவை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர், உம் புனிதர் அழிவு காண விடமாட்டீர் என்ற மறைநூல் வாக்கின்படி அகோர பாடுகள் பட்டு இறந்து மகிமையடைந்த இயேசு இரட்சகரே, உம்மோடு இறப்பவர்கள் உம்மோடு வாழ்வார்கள். இடுக்கமான கிறிஸ்துவ வாழ்வு வழியாக நாங்கள் உம்மோடு கூட அடக்கம் செய்யப்படுகிறோம் என்ற நிலையை உணர்ந்து பாவத்திலிருந்து விடுதலை அடைந்தவர்களாய் பரிசுத்தமாக வாழ எமக்கு அருள் புரிந்தருளும். ஆமென்.
எங்கள் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். விசுவாசிகளின் ஆத்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக.
ஆமென்.
விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென
திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே என் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். எங்கள் அன்பியத்தின் இந்த திருப்பயணமானது எந்த தங்கு தடையுமின்றி சிறப்பான முறையில் நடந்ததுக்காக இறைவனிடம் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். வரும்போது அரவேணு பேக்கரியில் நிறுத்தி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு 7 மணிக்கெல்லாம் திருப்பி ஆலயத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு vlogல உங்களை சந்திக்கிறேன். பாய்.